சொன்ன பிறகு இந்த சாதாரண எளியவரின் வேண்டுகோளை ஏற்று அந்த இமயமலை போல உயர்ந்த மாபெரும் லட்சிய தலைவியாக இருந்த கேப்டன் லட்சுமி கான்பூர்ல இருந்து அந்த வயதிலே புறப்பட்டு சென்னை மாநகரத்திற்கு வந்து விடுதலை வேங்கைகள் தமிழகம் என்ற என்னுடைய புத்தகத்தை அவர் கரங்களால் தான் அது வெளியிடப்பட்டது.
ஸ்டாண்ட்
அவர்தான் வர வேண்டும்.
செல்ஃபி ஸ்டாண்ட்லயே
இன்றைய காந்தி நீங்கள் தான், இன்றைய நேரு நீங்கள் தான், இன்றைய பகத்சிங் நீங்கள் தான், இன்றைய வ உ சி நீங்கள் தான், உயிரோடு இருப்பவர்களில் உத்தம தலைவராக இருப்பவர் நீங்கள் தான் என்று சொன்ன பிறகு கடைசியிலே வந்தார்.
அந்த பேக் எடுத்து அப்படியே டேய் கிருஷ்ணா
அதற்கு மேல் என்ன வேடிக்கை என்றால், நீங்கள் அதுக்கு பிறகு ஒரு ஆறு மாத காலம் கழித்து மறுபடியும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, அம்மா நீங்கள் ஈரோட்டுக்கு வர வேண்டும் என்று கேட்டபோது குமியை சிரித்து விட்டார் தொலைபேசியில.
வாங்கடா, எதுக்கு கட்டி விட்டுறேன். அது பாரு.
என்ன சொல்கிறாய்? நீ சொன்னதை கேட்டு சென்னை வந்து இரண்டு நாள் இருந்து திரும்பி வருவதற்குள் உயிர் போய்விட்டது. ஏதோ இந்த இந்த இளம் வயதில், நான் சொல்வதற்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இளம் வயதில் இப்படி ஒரு புத்தகத்தை நீ தயாரித்திருக்கிற காரணத்தால் அந்த உழைப்பை மதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்தேன். மறுபடியும் நீ சொந்த ஊராக இருக்கிற ஈரோட்டுக்கு அழைக்கிறாய் என்று கேட்டார். நான் மறுபடியும் அவரை திரும்ப திரும்ப சென்று அதற்கு பிறகு பார்த்த பிறகு கடைசியில் ஈரோட்டுக்கு வருவதற்கும் அவர் ஒத்துக்கொண்டார். ஈரோட்டுக்கு வந்தார். இதே போன்ற கல்லூரியிலே சென்று இந்த கேப்டன் லட்சுமியுடைய வரலாற்றை சொல்லி, பெண்கள் கல்லூரிக்கு சென்று அந்த வரலாற்றை சொல்லி, பெண்களே இது அரிதான வாய்ப்பு, பகத்சிங்கே நேரா ஈரோடு வர்ற மாதிரி கேப்டன் லட்சுமி ஈரோடு வருகிறார்கள், நீங்கள் அத்தனை பேரும் வர வேண்டும். வருவது மட்டுமல்ல, கதர் உடை அணிந்து வர வேண்டும், கதர் புடவை அணிந்து வர வேண்டும். நான் யாருக்கு பேசினேன்? வேளாளர் மகளிர் கல்லூரியிலே போய் பேசினேன். எப்பேற்பட்ட வரலாறு! அந்த வரலாற்று நாயகி ஈரோட்டில் வருகிறார் அல்லவா? நீங்கள் அவரை வரவேற்க வேண்டும் அல்லவா என்று நான் நீங்க நம்ப மாட்டீர்கள். ஏன்னா இப்ப பெரியவங்களை நிறைய பேர் சொல்றாங்க, இப்ப மாணவர்கள்லாம் சரியில்லை, அவங்களுக்கு நாட்டுப்பற்று இல்லை, அவங்களுக்கு சமுதாய உணர்ச்சி இல்லை, அவனுக்கு நன்றி உணர்ச்சி இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை மாணவர்களுக்கு என்று சொல்கிறார்கள்.
இங்கே கட்டுறேன். நான் ட்ரைபேட்
ஆனால் நான் ஒன்றை சொல்கிறேன்,
அப்படியே கட்டுறேன்.
நான் போய் அந்த கல்லூரியிலே ஒரே ஒரு முறை தான் அந்த மாணவ செல்வங்கள் அத்தனை பேரும் உட்கார வைத்து பேசினேன்.
தூக்குடா.
அவர்கள் சொந்த காசில் அவர்களே கதர் புடவை எடுத்து அவர்களே அதற்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு செய்து கொண்டு ஏறத்தாழ ஒரே ஒரு கல்லூரியிலே இருந்து மட்டும் ஒரே ஒரு உரை நிகழ்த்திய பிறகு ஒரு எழுநூறு மாணவிகள் கதர் புடவையோடு காட்சியளித்தார். கேப்டன் லட்சுமி அவர்களை வரவேற்றார். அந்த என்சிசி அந்த மாணவிகள், நான் கூட இங்க கூட நம்ம இயக்குநர் அவர்களிடத்திலே காலையிலே சொன்னேன். இன்னைக்கு காலையில இன்னைக்கு காலையில பாரத பிரதமர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வர்றதுனால போக்குவரத்து நெரிசல் மற்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏராளமாக இருக்கும். ஆகவே நேற்று இரவே வந்து சேர்ந்து விடலாம் என்று நேற்று இரவு இந்த கல்லூரியில் விடுதியிலே, பயண விடுதியிலே, விருந்தினர் விடுதியிலே வந்து நேற்று இரவே வந்து தங்கிவிட்டேன்.
Wire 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 wire.
இந்த விடியற்காலை ஒரு நாலரை மணிக்கு நான் வழக்கமாக எழுந்து விடுவது வழக்கம். நாலரை மணிக்கு எழுந்தபோது பார்த்தால் அந்த அறையிலே பக்கத்திலே இருந்து ஒரு எழுச்சி முழக்கம் போல கேட்டேன். என்ன இப்படி இந்த நேரத்தில் கேட்கிறதே என்று வெளியே வந்து பார்த்தால் மாணவர்கள், டிஃபென்ஸ் மாணவர்கள். நான் இதுவரை எந்த கல்லூரியிலும் டிஃபென்ஸுக்கான முறையிலே ஒரு பட்டப்படிப்பு இருப்பதாக நான் அறிந்திருக்கவில்லை. அவர் அதிகாலை நாலரை மணிக்கு அவர்களெல்லாம் பார்க்கிற போது எவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அவர்கள் எப்படி பயிற்சி எடுத்தார்கள் நாலரை மணிக்கு, அது குளிர் நேரத்தில். இந்த கல்லூரி மாணவர்களை பார்த்தபோது நான் பரவசப்பட்டிருந்தேன். ஏறத்தாழ அரை மணி நேரத்துக்கு முன்பு அங்கே இருந்து நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். அப்போது பார்த்தால் ஒரு நான்கு ஐந்து மாணவிகள் வந்தார்கள். என்ன மாணவர்கள் வருகிறார்கள், மாணவிகளும் வருகிறார்கள், இந்த நேரத்தில் வருகிறார்கள் என்று அந்த பயிற்சியாளர்களிடத்தில் கேட்கிற போது இந்த மாணவிகளும் இருக்கிறார்கள், டிஃபரன்சியல் மாணவிகளும் இருக்கிறார்கள். அதாவது அவர்கள் எல்லாம் பார்க்கிற போது இந்த காலத்து கேப்டன் லட்சுமி போல எனக்கு தெரிகிறது. ஆகவே அப்பேற்பட்ட அப்படியான ஒரு பட்டத்தை இங்கு படித்துக் கொண்டிருப்பதை, அவர்கள் பயிற்சி எடுத்துக் கொண்டிருப்பதை, அதுல எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, ஒரு ப்ரொஃபசர் யாரோ ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார் இந்த நேரத்தில் அஞ்சு மணிக்கு. அவர்கிட்ட நான் கேட்டேன், arts and science college students இந்த அகாடமி இதெல்லாம் இருக்கு, இந்த பிஏ டிஃபென்ஸ் படிக்கிறார்கள் அப்படின்னா, ஆமாங்க இவங்கெல்லாம் இங்கிருந்து போறாங்க, இவங்கெல்லாம் யாருன்னு கேட்ட போது இவங்கெல்லாம் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஆனா அவங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை. அவங்களுக்கான நடக்கிற பயிற்சியில இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிற சில இளைஞர்கள், சில மாணவர்கள் தாங்களாக விருப்பப்பட்டு அன்றாடம் நாலரை மணிக்கு நடக்கிற பயிற்சியில் அவர்களே வந்து ஈடுபடுகிறார்கள் என்று சொன்னார். இது அதை விட எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் ஏன் இதை குறிப்பிடுகின்றேன் என்றால், மாணவர்களை அணுக வேண்டிய முதலில் அணுகினால் அவர்களுக்கு தமிழ்நாட்டின் வரலாற்றை நாம் ஒழுங்காக சொல்லவில்லை. தமிழ்நாட்டின் வரலாற்றை நாம் ஒழுங்காக சொல்லியிருந்தால் எப்படி கேப்டன் லட்சுமி அவர்கள் ஏற்கனவே அறிந்திருந்தார்களா? அறியவில்லை. ஆனால் என்ன செய்தார்கள் தெரியுமா? இதே போல ஈரோடு கொங்கு கடையிறக்கம் கேப்டன் லட்சுமி வெளியே வந்து காரில் இறங்குறாங்க. அந்த வேளாளர் மகளிர் கல்லூரியை சேர்ந்த என்சிசி, அது நல்ல பெரிய பெட்டாலியன் ஸ்ட்ராங்கா இருக்கும் என்சிசி, பெண்கள் என்சிசி ஒரு ஐம்பது பேர் பெண்கள் வந்துட்டாங்க. லெப்ட் ரைட் லெப்ட் ரைட் போட்டு அது என்சிசி சார்ஜன் அந்த பொண்ணு, அதுல இருக்கிறதுல கேப்டன். அந்த கார்ல வந்து இறங்கி அந்த தடி ஊனிட்டு வர்றாங்க. அதெல்லாம் கூப்பிட்டு வர்றோம் அந்த அம்மாவை, கேப்டன் லட்சுமி. எண்பது வயதை தாண்டிய மூதாட்டி, ரொம்ப ஒரு தடுமாறிய நிலையில வர்றாங்க. வந்து இந்த என்சிசி இந்த இடத்துல ஒரு மார்ச் பாஸ்ட் வந்து அவங்க ரிசீவ் பண்ணுவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல. அந்த ஹால், மீட்டிங் ஹாலுக்கு முன்னாடி அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தா அப்படியே நேரா போய் அடிச்சு கலக்கிட்டாங்க. அதாவது வழக்கமா அவர்கள் என்ன செய்வார்களோ அதை விட ஸ்ட்ரிக்டா செஞ்சாங்க. ஏன்னா இவங்களை பத்தி வரலாறு அவங்களுக்கு தெரியும். நல்ல ஸ்ட்ராங்கா செஞ்சு கடைசியில் ஒரு சல்யூட் அந்த பொண்ணு அடிச்சு, இந்த கேப்டனா இருக்கிற பொண்ணு. உடனே கேப்டன் லட்சுமி என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த கையை ஊனிட்டு வந்தாங்கல்ல அந்த தடி, அந்த தடியை தூக்கி அடிச்சுட்டு அப்படியே அடிச்சு வந்து ஒரு சல்யூட் அடிச்சாங்க பாத்தீங்களா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் காலத்தில் அடிச்ச சல்யூட் மறக்க முடியும். இந்த மாணவிகள் எல்லாம் என்ன செய்தார்கள் என்றால், அந்த கடற்படை அழைத்துக் கொண்ட மாணவிகள் கொங்கு கலைஞருக்கு உள்ளே வருகிற போது ஜெய் ஹிந்த் என்ற முழக்கம் தான் நேதாஜியால் பிரபலப்படுத்தப்பட்ட முழக்கம். ஜெய் ஹிந்த் என்ற முழக்கத்தை முதல் முதலில் முன்வைத்தவன் யார்? ஒரு தமிழன், அவன் செண்பகராமன். ஜெய் ஹிந்த் என்ற முழக்கத்தை முன்வைத்தவன் யார் என்று யாராவது உங்களை கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், ஜெய் ஹிந்த் என்ற முழக்கத்தை முன்வைத்தவன் ஒரு தமிழன், அவன் செண்பகராமன். அவன் தான் முதல் முதலிலே ஜெர்மன் தேசத்தில் ஜெய் ஹிந்த் என்று சொல்லக்கூடிய முழக்கத்தை முன்வைத்தான். அந்த முழக்கம் தான் நேதாஜி பிரபலப்படுத்தினார். நேதாஜியின் முழக்கம் ஜெய் ஹிந்த் என்பது அதுதான் கேப்டன் லட்சுமிக்கு பிடித்த முழக்கம். அதை புரிந்து கொண்ட இந்த மாணவிகள் எழுநூறு பேரும் கடற்படை அணிந்து வந்த மாணவிகள் முஷ்டியை இப்படி தூக்கி ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த் என்று முழங்கிய போது அந்த அம்மையார் பட்ட பரவசத்திற்கு அளவே இல்லை. நான் ஏன் இதை குறிப்பிடுகின்றேன் என்றால், அஞ்சாமை என்பது நமது உடைமை. ஏதோ புதிதாக கற்றுக்கொள்கிற விஷயம் அல்ல. ஆதி காலத்திலே இருந்து, சங்கத்தமிழ் காலத்திலே இருந்து சாதி சார்பற்றவர்கள் தமிழர்கள், மத சார்பற்றவர்கள் தமிழர்கள். நீங்க சங்க இலக்கியத்தை வாசித்து பாருங்கள், எந்த இடத்திலும் எந்த ஜாதியுடைய சாயலும் மதத்தின் சாயலும் இல்லை. மனிதனை முன்வைத்து பாடப்பட்டதுதான் சங்க இலக்கியம். அதற்கு பிறகு வந்த திருக்குறள், அந்த திருக்குறளை எங்காவது சார்பு இருக்கிறதா? அந்த காலத்துல மன்னனை பாடாம யாரும் பாட முடியும்? நாலு வரியாவது மன்னனை பாடணும். மன்னனை பாராட்டாம, மன்னனுக்கு மகுடம் சூட்டாம எந்த கவிஞனும் நாலு வரி எழுத முடியாத காலம் அந்த காலம். ஏன்னா திருவள்ளுவருடைய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல எங்காவது ஒரு மன்னன் பேர் இருக்கா? சரி, மன்னன் பேர் இல்லாட்டி பரவாயில்ல, தனிப்பட்ட பேர் இல்லாட்டி பரவாயில்ல, வம்சம் பேர் இருக்கும் அல்லவா? சேரன், சோழன், பாண்டியன், அந்த பேர் எங்காவது இருக்கா திருக்குறள்ல?
எந்த ஒரு மன்னனை பற்றியும் மறந்தும் சொல்லாத, வெறும் மனிதனை பற்றி மட்டுமே கவலைப்பட்ட, பதிவு செய்த, சிந்தித்த மகத்தான சிந்தனையாளர் தான் திருவள்ளுவர். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மதம் சார்ந்து சிந்திக்காதவர்கள், சாதி சார்ந்து சிந்திக்காதவர்கள் தமிழர்கள். அந்த வழியாக தானே வள்ளலார் வந்தார். அந்த வழியாக தானே மாபெரும் சிந்தனையாளர்கள், கருத்தாளர்கள் அத்தனை பேரும் வந்தார். ஆகவே மானுடத்தை நேசிக்கின்ற, மக்களை நேசிக்கின்ற, மனிதர்களை நேசிக்கின்ற இலக்கிய படைப்புகள் மட்டுமல்ல, நம்முடைய வரலாறு, அறிவியல் சார்ந்த வரலாறு. நான் கேட்கிறேன், கல்லணையை போய் பாருங்கள். அந்த கல்லணையில் இல்லாத அறிவியல் எங்கு இருக்கிறது? ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட தஞ்சாவூர் கோயில், பெரிய கோயில், பிரகதீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தில் இல்லாத விஞ்ஞான நுட்பம் வேறு எங்கு இருக்கிறது? உலக அதிசயங்களில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற உலக அதிசயத்தை சார்ந்த மிகப்பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் இப்போது சொல்லி வரக்கூடிய இடம்தான் தஞ்சாவூர் பெரிய கோயில். அப்படி என்றால் இந்த மண்ணிலே இதற்கு முன்னாலே வருகிற போது இந்த வரவேற்புரையில், அதற்கு முன்னாலே உள்ளே நான் நுழைந்து கொண்டிருந்த போது ஒளிபெருக்கிலே பேசிக் கொண்டிருந்த போது சொன்னார்கள், சித்தர்களை பற்றி சொன்னார்கள். சித்தர்களும் ஞானிகளும் சிந்தனையில் யோகிகளும் இருந்த இடமல்லவா இந்த தங்க தமிழ்நாடு. ஆகவே நம்முடைய வரலாற்றை நீங்கள் வழிதவறாமல் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வீரம், நேர்மை, அஞ்சாமை இதெல்லாம் நமது பிறப்புரிமை. சுயமரியாதை, பகுத்தறிவு என்பதெல்லாம் காலகாலமாக இருந்த ஒன்று. காலகாலமாக வள்ளுவர் காலத்தில் எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. சொல்றது உங்க அப்பாவா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்றது உங்க தாத்தாவா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்றது தேசத்துக்கே மாபெரும் தலைவனா இருந்தாலும் பரவாயில்ல, அது மெய்ப்பொருள் காண்பதுதான் அறிவு. அது உண்மையா சரியா? சொன்னது யார் என்பது முக்கியமல்ல, சொல்லப்பட்ட கருத்து சரியானதுதானா என்று உன் சிறிய அறிவை வைத்து உரசி பார்த்து பிறகு ஏற்றுக்கொள் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னானே. பகுத்துண்டு பள்ளியில் ஓம்புதல் நூலோர் தொகுத்த உற்றல் எல்லாம் தலை. நம்மகிட்ட இருக்கிறத நாலு பேருக்கு பகிர்ந்து சாப்பிடணும், எல்லாருக்கும் எல்லாம் இருக்கணும் என்று சொன்னானே. நோய் நாடி நோய் உடல் நாடி அது தனிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். நான் கேட்கிறேன், அப்பேற்பட்ட கருத்து வளமிக்க இந்த தங்க தமிழகத்துடைய பண்டைய கால வரலாறு, இன்னும் முன்ன பின்னாடி போனீங்கன்னா அதில் இருக்கிற வரலாறு. சமீபத்திலே இரும்பின் தொன்மை என்ற ஒரு சிறு நூல் வெளியாகி, இரும்பின் தொன்மை. மாணவர்களே, நீங்கள் அத்தனை பேர் வாசிக்க வேண்டிய நூல் என்று நான் கருதுகிறேன்.
அந்த நூல் அநேகமா ஒரு நூறு பக்கத்துக்குள்ளதா, எழுபத்தஞ்சு பக்கம் தான். ஆனா ஒரு பெரிய சைஸ், ஏ ஃபோர் சைஸ், இரும்பின் தொன்மை. அது தொல்லியலாளர்கள் டாக்டர் கே ராஜன் தொல்லியலாளர்கள் எழுதியிருக்கிற புத்தகம். அதை தமிழ்நாடு அரசாங்கம் தொல்லியல் துறை வெளியிட்டிருக்கிறது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாடு இந்த தங்க தமிழகத்தில் இருந்திருக்கிறது என்பதை அசைக்க முடியாத அறிவியல் பூர்வமான வரலாற்று ஆதாரங்களை கொண்டு நிறுவியிருக்கிற நூல் தான் இரும்பின் தொன்மை. நான் கேட்கிறேன், இரும்பு வந்த பிறகுதான் சக்கரம் வந்தது. சக்கரம் சக்கரம் வந்த பிறகுதான் சமுதாயமே முன்னேறி. சக்கரம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் ஒரு பகுதியிலிருந்து ஒரு பகுதி மக்கள் போவது என்பது இல்லை. ஒரு இடத்திலிருந்து சரக்கு இன்னொரு இடத்துக்கு செல்வது, சரக்கு செல்வது என்பது இல்லை. ஆகவே ஒரு அசைவுக்கு அடிப்படையாக இருந்த சக்கரம், அந்த சக்கரம் உருவாக்கப்பட்டது இரும்பால். அப்ப ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பின் பயன்பாடு தங்க தமிழகத்தில் இருந்திருக்கிறது என்ற வரலாறு இருக்கிற போது, இந்த வரலாற்றை துல்லியமாக, நான் எப்போதுமே வரலாற்றை ஏதோ நாம தான் பெருசு, தமிழர்கள் தான் எல்லாத்தோட பெருசு, உலகத்திலேயே முதல் மொழி தமிழ் மொழி என்பது போல பொத்தாம் பொதுவாக சொல்லி பயன். அதற்கு பதிலாக அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை, அசைக்க முடியாத ஆதாரங்கள் இப்போது வெளிப்பட்டிருக்கின்றன. இப்ப ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது, ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த தமிழ்நாட்டில் இரும்பின் பயன்பாடு இருந்திருக்கிறது என்பதை அசைக்க முடியாத ஆதாரங்களோடு எடுத்துச் சொல்லப்பட்ட அந்த புத்தகம் வெளிவந்த பிறகு யாராவது மறுப்பு சொல்லி இருக்கிறார்களா? இதுவரை வேறு எந்த மாநிலத்தில் இருந்தாவது மதி மறுப்பு வந்திருக்கிறதா? மறுப்பு வரவில்லை என்பது மட்டுமல்ல, அதே புத்தகத்தில் முன்னுரை எழுதியிருக்கிறார்கள் வேறு மாநிலத்தைச் சேர்ந்த தொல்லியல் அறிஞர்கள். இது மறக்க முடியாத, மறக்கக்கூடாத, வியந்து பாராட்டக்கூடிய உண்மை என்று எழுதியிருக்கிறார். அதை ஏற்கவில்லை என்பது மட்டுமல்ல, அந்த புத்தகத்திற்கு பத்து பதினைந்து பேர் முன்னுரை எழுதியிருக்கிறார்கள். அது ஒரு பத்து பேர் வேறு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களே ஏற்கப்பட எழுதியிருக்கிறார்கள் என்றால் அவ்வளவு பெரிய வரலாற்றை, நீண்ட வரலாற்றை கொண்ட இந்த தமிழகத்தினுடைய வரலாற்றை, தமிழ் இலக்கியத்தின் வரலாற்றை, தமிழ் கலையின் வரலாற்றை, தமிழ் மருத்துவத்தின் வரலாற்றை, தமிழ் அறிவியலின் வரலாற்றை, தமிழ் விடுதலை போராட்டத்தின் வரலாற்றை மாணவ செல்வங்களாகிய நீங்கள் ஊன்றி வாசிக்க வேண்டும், ஆழ்ந்து வாசிக்க வேண்டும், உணர்ந்து வாசிக்க வேண்டும். வந்தவர்கள் நீங்கள் வரலாற்றை படைக்க வேண்டும், புதிய வரலாற்றை நீங்கள் படைக்க வேண்டும். எதிர்காலத்தில் இத்தகையவர்கள் முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களை காட்டிலும் விஞ்சி நிற்கக்கூடியவர்களாக எதிர்காலத்தில் நாம் வளர வேண்டும். இந்த அக்ஷயா பள்ளியிலே, கல்லூரியிலே இந்த காலையிலே இருந்து பார்க்கிறேன். இந்த கல்லூரியை சேர்ந்த மாணவ செல்வங்கள் ஒரு ஐநூறு பேர் இருக்கிறீர்கள். வேறு பல கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் திரும்பிச் சென்ற பிறகு நான் அன்பாக வேண்டுவது என்னவென்றால், நீங்கள் வாசிக்க தொடங்குங்கள். உங்களது பாட புத்தகங்களோடு சேர்த்து வேறு பல பொது அறிவை வளர்க்கக்கூடிய புத்தகங்களை வாசிக்க தொடங்குங்கள். உங்கள் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய நூலகங்களை முழுமையாக பயன்படுத்த தொடங்குங்கள். நீங்கள் இல்லந்தோறும் சிறு சிறு நூலகங்களை உருவாக்குங்கள். ஒரு அறிவார்ந்த தமிழகத்தை, ஒரு உலகமே திரும்பி பார்க்கத்தக்க அற்புதமான ஒரு தமிழகத்தை, ஒரு பண்பட்ட தமிழகத்தை, சாதி சண்டை இல்லை, மத சண்டை இல்லை, மனிதநேயம் மட்டுமே இருக்கின்ற ஒரு மகத்தான மகோன்னதமான தங்க தமிழகத்தை எதிர்காலத்தில் உருவாக்குகிற சிற்பிகளாக, நட்சத்திரங்களாக விளங்குகிற நீங்கள் அந்த திசை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும். உங்கள் வாசிப்பை தொடங்குங்கள், கூடவே சேர்ந்து யோசியுங்கள். புதிய தமிழகத்தை உருவாக்குவதற்கான முறையிலே உறுதியேற்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேரையும் நெஞ்சார வாழ்த்தி இந்த அருமையான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை காணிக்கையாக்கி மீண்டும் ஒருமுறை உங்கள் அத்தனை பேருக்குமே வாழ்த்தையும் பாராட்டையும் பதிவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நமது உடமையடா என்ற தலைப்பில் எழுச்சி மிகுந்த நிகழ்வுகளை ஏற்றமிகு கருத்துக்களை கொண்டு உணர்ச்சி மிகுந்த உரையாய் உரக்கச் சொன்ன சொற்பொழிவாளர் தா. ஸ்டாலின் குணசேகரன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் அடுத்ததாக.